ஆனால் வரக்கூடிய குரோதி ஆண்டு குரு பயிற்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் குரு எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் சனியோட பார்வையிலிருந்து விலகி குரு வலயமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டில் ஸ்திர வீட்டில் இருக்கிறனால நிலையான நீடித்த வருமானம் கிடைக்கக்கூடிய காலமாக மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலம் இருக்க போகுது. அப்போ குரு பயிற்சி பலன்கள் மூலியமா குரு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறனால தொட்ட காரியத்தை அத்தனையும் சிறப்பாக முடிக்கக்கூடிய காலமாகவும், குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையினால ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தை பார்க்கறனால உங்கள் வாழ்க்கையில பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சு சிறப்பாக வாழ்க்கை வாழக்கூடிய காலமாகவும், 11ஆம் இடத்தை குரு பார்க்கறனால விருப்பம் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கிறனால வீடு வாங்குவீங்க, நிலபலங்கள் பிடிப்பீங்க, சொந்த தொழில் தொடங்குவீங்க, வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. செய்யக்கூடிய தொழில் ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி, எல்லாத்துக்கும் மேலே வீடு வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இது மாதிரி நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய காலமாக வாழ்க்கையில் சிறப்பாக முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் இந்த குரு பயிற்சி மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க.